சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஆர்சி ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள முகவரியை ஆதார் அடிப்படையில் புதுப்பிப்பது கட்டாயமாகிறது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாகன ஆர்சி ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள முகவரியை ஆதார் அட்டை அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டும் என்ற புதிய விதிமுறையை அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாலை பாதுகாப்பு தொடர்பாக சமீபத்தில் நடைபெற்ற மாநாட்டில் மத்திய சாலை போக்குவரத்து துறை செயலாளர் வி உமாசங்கர் பேசியதாவது: சாலை விதிகளை மீறியதாக அனுப்பப்பட்ட ரூபாய் பன்னெண்டாயிரம் கோடிக்கும் அதிக மதிப்பிலான மின்னணு சலான்கள் நிலுவையில் உள்ளன. சாரதி மற்றும் வாகன் இணையதளங்களில் இடம்பெற்றுள்ள பெரும்பாலான ஓட்டுநர் உரிமம் மற்றும் வாகன பதிவு சான்றிதழ், அதாவது ஆர்சி புக் தரவுகள் பல பத்தாண்டுகளுக்கு முன்பு பதியப்பட்டவை ஆகும். அவற்றில் பலவற்றில் ஆதார் எண்களோ செல்போன் எண்களோ இல்லை. இதனால் அவர்களை அடையாளம் காண்பது சிரமமாக உள்ளது. எனவே ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆர்சி புத்தகம் வைத்திருப்பவர்கள் அதன் முகவரியை ஆதார் எண் அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் மின்னணு சலான்களை செலுத்தாதவர்களை எளிதாக அடையாளம் கண்டு அபராத தொகையை வசூலிக்க முடியும். அவ்வாறு செலுத்தாதவர்களின் ஓட்டுநர் உரிமம் வாகன பதிவை சஸ்பெண்ட் அல்லது ரத்து செய்ய முடியும். இவ்வாறு அவர் தெரிவித்தார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் வாகன ஆர்சி ஓட்டுநர் உரிமத்தில் உள்ள முகவரியை ஆதார் அட்டை அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டும் என்ற புதிய விதிமுறையை அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எனவே ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆர்சி புத்தகம் வைத்திருப்பவர்கள் அதன் முகவரியை ஆதார் எண் அடிப்படையில் புதுப்பிக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக்குவது குறித்து மத்திய அரசு பரிசீலித்து வருகிறது. இதன் மூலம் மின்னணு சலான்களை செலுத்தாதவர்களை எளிதாக அடையாளம் கண்டு அபராத தொகையை வசூலிக்க முடியும். அவ்வாறு செலுத்தாதவர்களின் ஓட்டுநர் உரிமம் வாகன பதிவை சஸ்பெண்ட் அல்லது ரத்து செய்ய முடியும் என்று சாலை பாதுகாப்பு தொடர்பாக சமீபத்தில் நடைபெற்ற மாநாட்டில் மத்திய சாலை போக்குவரத்து துறை செயலாளர் வி உமா சங்கர் பேசியிருக்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.